ஓமியா ரயில்வே மியூசியம். இது இருக்குமிடம் சைத்தாமா ப்ரிஃபெக்சர். உயனோ ரயில் நிலையத்திலிருந்து முப்பத்தைந்து நிமிடங்களில் நிமிடங்களில் ஓமியா ரயில்வே மியூசியத்துக்கு வரலாம். ஸ்டீம் லோக்கோமோட்டிவ் எப்போ தயாரிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம். ஆ தயாரித்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் இது வந்து எக்ஸிபிஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மாடல் வந்து இப்போ வந்து இங்கே ஓமியா ரயில்வே மியூசியத்தில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின். எப்போ தயாரிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம். ஜப்பான் மேப்பு, எங்கெங்கெல்லாம் அந்த ட்ரெயின் ட்ராவல் இருக்கோ அதோட ரூட்டு காமிச்சிருக்காங்க. ரெண்டு பெர்த்து, கீழே உள்ளது மேலே உள்ளதுங்க.